எந்த இது நிகழ்ச்சியாக இருந்தாலுமே நம்மளுடைய தாட்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கிளியராக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆறாவும் நம்மளே நம்மளுடைய கையை ரைட் ஹேண்டே வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்வாடாக வந்து நம்ம கருதிக்கணும். ஏன்னா நான் வந்து என்னுடைய ரேக்கி சேனல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எல்லாருக்குமே சொல்லும்போது என்ன சொல்லுவேன்னா,
வணக்கம் மிராக்கிள் வித் ஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நாம் இப்போ இணைஞ்சிருக்கிறது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் நிறைந்த ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி அவர்களோட தான். மேம் வணக்கம். மேம் மேம் இது என்ன புதுசா?
வணக்கம். வணக்கம்.
எப்பயுமே நீங்க ஒரு புது விஷயத்தோட தான் வந்து நம்ம நேயர்களை வந்து சந்திக்கிறீங்க, யூனிக்காவும் இருக்கு. இது என்ன ma'am? Cut, clear, cancel, what is this?
Cut, clear, cancel. Yes. So இப்போ நம்ம எல்லாமே அஃபர்மேஷன்ஸும் சில பாசிட்டிவ் டெக்னிக்ஸும் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஸோ எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் ஒரு பாசிட்டிவான அதிர்வுகள் கொடுக்குற அளவுக்கு பேசுகிறத வந்து நம்ம ஏற்றுக்கணும், ஓகேவா?
ம் சரி.
அதே நேரத்தில் அவங்க வந்து ஒரு நெகட்டிவான, அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், ஏதாவது சம்பவம் நடந்திருக்கலாம், அதை பற்றி அவங்க சொல்லணும்னு நினச்சி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்களுக்கு வந்து அது பாதிப்பு உண்டான விஷயன்றதால நம்மக்கிட்ட சொல்ல வருவாங்க. இப்போ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளுக்கும் அந்த பாதிப்பு வந்து வந்துடக்கூடாது, ஓகேவா? ஸோ எந்த இது நிகழ்ச்சியாக இருந்தாலுமே நம்மளுடைய தாட்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கிளியராக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆறாவும் நம்மளுடைய பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டுன்ற ஆறா வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கும்.
ம்
அதே வந்து இப்போ அவங்க சொல்கிறாங்க கேட்டு சில பேர் சென்சிட்டிவாக இருக்கிறவங்க, எமோஷ்னலாக இருக்கிறவங்க அந்த விஷயம் தனக்கே நடந்த மாதிரி வந்து நினச்சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுடைய அந்த எனர்ஜி வந்து ஃபீல்டு வந்து ஷ்ரிங்க் ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து நெகட்டிவிட்டி தான் வந்து உள்ளே போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்க எந்த நிலையில் யார்கிட்ட பேசணும், என்ன நடந்ததுன்றதே தெரியாமல் அவங்களே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு மூமெண்ட்டுக்குள்ளேயோ இல்லை டிப்ரெசிவ் ஸ்டேட்டுக்குள்ளேயோ போகிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் எல்லாருக்கும் ரிலேட்டிவ்ஸில் சரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் நல்லது தான் நான் நிறைய பேருக்கு செஞ்சுட்டே இருக்கிறேன், நிறைய விஷயங்கள் செய்கிறோம்.
ம்
அப்போ வந்து அவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதோ குறையா இருக்குது, அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குதுன்றதை கூட என்கிட்ட வந்து நிறையா சொல்கிறாங்க. நம்ம சொல்லும் போது எப்படி கேட்காத இருக்கிறது, நம்மளால் கேட்காத இருக்க முடியாது. ஸோ அப்போ வந்து நம்ம எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது? ஏன்னா நம்ம கேட்குறோம்னு சொல்லி கேட்டுட்டு அது என்னவோ தெரியல, என் மைண்டுக்குள்ளே வந்து அது வந்து போயிடுச்சு.
ம்.
அப்போ என் மைண்டுக்குள்ளே போனோடனே அந்த சம்பவத்தில் நான் வந்து எங்கேயுமே இல்லவே இல்லை, இருந்தாலும் அதில் நான் இருந்த மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆக ஆரம்பிக்குது.
ம்.
அப்போ வந்து அது சார்ந்த ஒரு பயம் வருது. அப்போ அந்த பயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாவே நான் வந்து அது சார்ந்த ஒரு நிகழ்வுகளோ இல்லை அந்த மாதிரியான நிகழ்வுகளோ நான் ஈர்க்கிற மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போ எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த கட்டுன்றதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பா. ஸோ இது வந்து இதுவே ஒரு சிங்கிள் ஸ்விட்ச் வேர்ட் மாதிரியே இருக்கே மேம் நீங்க சொல்றது.
ஆமா, கரெக்ட். ஏன்னா இதுக்கே வந்து அவ்வளோ முக்கியமான மகத்துவம் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்.
ஓ.
இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளே நம்மளுடைய கையை ரைட் ஹேண்டே வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்வாடாக வந்து நம்ம கருதிக்கணும்.
ம்.
ஏன்னா நான் வந்து என்னுடைய ரேக்கி சேனல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எல்லாருக்குமே சொல்லும்போது என்ன சொல்லுவேன்னா, நம்மளுடைய சோலார் பிளெக்சஸ் வந்து எமோஷனல் கனெக்டிவிட்டி கொண்டது.
சரி.
இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்தை பற்றி நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமோன்றதுக்கு தான் அவங்க சொல்லுவாங்க. அது அவங்கள வந்து தவறாக சொல்ல முடியாது. இருந்தாலும் ரொம்ப அதிகமாக அன்வான்டானது வந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் என்ன பண்ணிடுவோம், நமக்கு அன்கான்ஷியஸாக வந்து நம்மளுடைய சோலார் பிளெக்சஸில் அது கனெக்ட் ஆகும்போது அது வந்து நம்மளுடைய காஸ்மிக் எனர்ஜின்ற அந்த பிரபஞ்ச சக்தியை வந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ வந்து நம்ம வந்து திடீர்னு ட்ரெயின்டாக இருப்போம். நம்ம வந்து நல்லா காலையில் நான் ஆ
ஓகே. சில நேரத்துல அப்படியே ஒரு சில சுச்சுவேஷன்லாம் நானே கூட அதை ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மாதிரி பிளாங்கா எந்த ஒரு தாட்டும் இருக்காது, ஏதோ வெறுமனே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
கேன்சர்.
ஆமாம், என்னன்னே புரியாத வந்து நம்ம அதுக்குள்ளே மாட்டிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும் சூழல்.
ஆமா.
அப்போ வந்து நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ என்ன ஆகும், அந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே வர்றது வந்து அந்த அந்த எண்ண ஓட்டத்துக்கோ இல்லை அவங்களுடைய அந்த இதுக்கோ வந்து போயிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வந்து ட்ரெயினாக ஃபீல் ஆகும், தலை வலிக்கும், திடீர்னு ஃபீவரும் வரும், உடம்பு வலிகள் வரும், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்.
ம்.
இப்போ நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய ரைட் ஹேண்டே வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்வாடாக நினச்சிட்டு இதை வந்து கட் கட் கட்டுன்னு ஒரு டியூப் மாதிரி அந்த எமோஷனல் பிளாக்கேஜஸ் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து மட்டும் இல்லை, எத்தனையோ பேரை நம்ம நினைப்போம், யார்கிட்ட இருந்தனாலும் அது வந்து நமக்கு வந்து கனெக்ட் ஆகும்.
கரெக்ட்.
அப்போ அதை ஆறாவை வந்து நம்ம வந்து கட் கட் கட்டுன்னு நம்ம சொல்லுவோம்.
ஓ. எப்படி மேம் அதை செய்யணும்? செஞ்சு காட்டுங்க.
இப்போ நம்ம கையை வந்து எலக்ட்ரிக் ஸ்வாடாக நம்ம வந்து நினச்சிக்கணும்.
நானும் பண்றேன் மேம் உங்க கூட சேர்ந்து.
ஒரு ஆமாம், இது வந்து ஒரு ஸ்வாடுனா எப்படி இருக்கும், ஒரு ஒயிட் கலர் லைட்டு, எலக்ட்ரிக் ஸ்வாடுன்னு அதுதான் சொல்கிறது.
ம்.
ஒரு ப்ரில்லியன்ட் ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி உங்கள் கையை வந்து கரெக்ட், அந்த மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிவிட்டு இது வந்து ஒரு நீங்கள் கையை வந்து உங்களுக்கு ஒரு கரெக்டாக நாம் பண்ணுறோமா, கரெக்டாக எடுக்கிறோமா அப்படின்றது கூட நீங்கள் இது மாதிரி பிடிச்சிக்க, ஒரு டியூப்பை பிடிச்சிக்க மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம்.
சரி. ஓகே. இந்த சூப்பர்மேன்லாம் வச்சிருப்பாரு. ம்.
இல்லை பழக்கப்பட்டவங்க, இப்போ என்னுடைய ரேக்கி சேனல்ஸ்லாம் தெரியும், அதனால் அதை அப்படியே பண்ணுவாங்க. இல்லை புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ஒரு டியூப் ஆஃப் நெகட்டிவ் எமோஷன்ஸை வந்து நீங்கள் கேரி ஓவர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டா இதை வந்து கட் கட் கட்டுன்னு அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கணும்.
ம். ம். கட். கட். கரெக்டாக பண்ணுறேனா மேம்?
ஸோ கட், ஆமாம், அந்த இது ஆறா கட் கட் கட்டுன்னு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும், அது அப்படியே வந்து ரிலீஸ் ஆகிடும்.
கட். கட். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து சில பேருக்கு இந்த டயஃப்ரம் சொல்லுவோம், அந்த இடத்துல சோலார் பிளெக்ஸஸ், இதை வந்து மூச்சே வந்து விட முடியாத கஷ்டப்படுவாங்க.
ம்.
ப்ரீதிங் ட்ரபிள் இருக்குன்னு அவங்க நினச்சிப்பாங்க.
ம்.
ஆனால் ப்ரீதிங் ட்ரபிளுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம். ஓ.
அவங்களோட எமோஷன்ஸ் வந்து அதிகமாக பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த இடத்துல வந்து ஃபிசிக்கல் பாடியில் ஒரு ப்ரீதிங் ட்ரபிளாக வந்து வெளியில் காட்டும்.
ஓ. ஓ! இத்தன நாள் வந்து அப்போ சில நேரம் வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருக்கும்போது அப்படின்னா, ஆஸ்மா அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இல்லைனாலும் இது ஒரு ரீசனா இருக்கும்.
இருக்கிறதுக்கு, ஆமாம், இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஏன்னா இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா
ரொம்ப புதுசா இருக்கு மேம். இப்பதான் நான் கேள்விப்படுறேன். எங்கேயுமே நான் இந்த விஷயம் கேள்விப்படல.
நீங்களே நினச்சி பாருங்களேன், இப்போ ஒரு எமோஷனல் நியூஸ் கேட்குறீங்க, ஒரு ரொம்ப டீப்பான ஒரு எமோஷனான ஒரு விஷயம் உங்களுக்கு வருது அப்படின்னா மூச்சு வாங்குறதுக்கு உங்களுக்கு மூச்சு வந்து கஷ்டமாக இருக்கும்.
ம். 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 Correct ma'am.
மூச்சு வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ப்ரீத் பண்ண முடியாது.
மேல் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒரு பதட்ட நிலை உருவாகி இருக்கும், ஒரு மூச்சு வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்காது, படபடப்பாக இருக்கும், அப்படி இருக்கும் இல்லையா?
ஆமா. ஆமா. பட பட படப்பா.
ஸோ அந்த ஒரு நிகழ்வுக்கே உங்களுக்கு அப்படி இருக்குன்னா மற்றவங்க நிறைய பேர்கிட்டேருந்து நீங்கள் அதை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே உங்களுக்கு தான் டம்ப் ஆகுது.
ம். ஸோ இதுல வந்து இந்த ஈவில் ஐ கூட இது உள்ள வந்துருது.
ஆமாம், இருக்கும். ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜி தானே அதுவும். ஸோ அது வந்து உங்களுக்குள்ளே உங்களுக்கே தெரியாமல் அது உள்ளே போயிட்டு உங்களோட சோலார் பிளெக்ஸஸ் சக்கரால அது வந்து டம்ப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து நீங்கள் நினச்சிப்பீங்க உங்களுக்கு ஏதோ ஃபிசிக்கல் பாடியில் நோய் ஆயிருக்கு, ஃபிசிக்கல் பாடியில் வந்து லங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வீசிங் ட்ரபிள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனால் இதுக்கு ஒரு பின்னோட்டமாக பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து உங்களுக்கு தேவையில்லாத வந்து அங்கே ஸ்டாக்னண்ட்டாக ஆயிருக்குன்னு அர்த்தம்.
ஓ.
ஸோ அந்த இதெல்லாம் வந்து நம்ம ஆறா கட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ண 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 மந்த் மந்த் அந்த இது ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக, ஆமாம், aura cut aura cut aura cut பண்ணிட்டு வரணும்.
இப்படி aura cut, aura cut, aura cut.
so பண்ணும்போது அதை வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அதை ஒரு நூல் மாதிரி இருக்கிற அந்த பைப்பை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ப்ரீதிங்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் பார்க்க முடியும்.
Very nice. இது வந்து பண்றதுக்கு பர்டிகுலர் டைம், பர்டிகுலர் டே அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்குங்களா?
இல்லை, எதுவுமே கிடையாது. இதுக்கு பர்டிகுலர் டைமிங்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம இப்போ வந்து ஒருத்தவங்க யாரோ பேசுகிறாங்க, அது மூலிமா நான் அஃபெக்ட் ஆகிறேன்றது உங்களுக்கு தெரிய வருதுன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து ஆரா கட்டன் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுது, நீங்கள் ஒன்று நினச்சியோ இல்லை அவங்க உங்களை சொல்லியோ உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுனால இமீடியட்டாக ஆரா கட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு ரிலேஷனில் இருந்தாலுமே வந்து எய்தர் அவங்க மூலிமா உங்களுக்கு வந்து அதை வந்து பாதிப்பு உருவாகுது அப்படின்னு நீங்கள் நினச்சாலோ, ஆமாம், அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த ஆரா வந்து உங்கள்லேருந்து வந்து டிஸ்போஸ் ஆகிடும்.
ஹஸ்பண்ட் சண்டை போட்டாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கட் ஆயிடுது.
ஆமாம், அதுலேருந்து விலகி போயிடும். இப்போ ஏன்னா அந்த எனர்ஜி வந்து உங்களை ப்ரொடெக்ட், அதாவது அஃபெக்ட் பண்ணாத இருக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம ரேக்கியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வந்து இருக்கும்.
இப்படி நீங்க இதை சொல்லும்போது அப்போ பழைய போன ஜென்மத்து கர்மா கூட நம்ம அதை வந்து கட் பண்ணலாம்னு நீங்க சொல்ல வரீங்களா மேம்?
ஆமா. அதுல வந்து அதுக்கான இதுவும் வந்து உள்ள வந்து உட்கார்ந்துருக்கும். ஸோ அதுவும் வந்து அவங்களுக்கே தெரியாத பாதிப்ப வந்து உண்டு பண்ணிட்டே இருக்கும். ஏன்னா இப்ப பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு 50 வயசுல இருக்கிறவங்க பார்க்குறாங்க. 50 வயசுல எனக்கு தெரிய வருது அப்படின்னு சொன்னா, ஒரு 50 வருட காலமா ஒரு 10 வருஷம் விட்டுருங்க. ஒரு 40 வருட காலமா நான் வந்து பாதிப்படைஞ்சு தானே இருக்கோம்.
ம் ம்
அப்ப எவ்வளோ கழிவுகள் வந்து என் சோலார் பிளெக்ஸஸ்ல உட்காந்துருக்கும் இல்லையா? ஸோ அந்த விழிப்புணர்வு இல்லாத இருக்கும்போது, அத்தனையும் வந்து உங்களுடைய எனர்ஜிய தான் வந்து அது வந்து பாதிப்படைய செஞ்சிட்டே இருக்கும். ஸோ எப்போ நமக்கு இது தெரிஞ்சதோ அந்த நிமிஷத்துலேருந்து இந்த ஆரா கட் நம்ம வந்து பழகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒன்று இந்த தேவையற்ற செய்திகள் உங்களை வந்து வந்து பாதிக்காத இருக்கும்.
புரியுது. பாதிக்காது.
நீங்கள் யார் எது சொன்னாலுமே அதை உடனே ஆரா கட் பண்ணிட்டா அவங்களுடைய செயல்கள் எந்த செய்திகள் எதுவுமே உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணாத இருக்கும்.
இப்போ வந்து காலையில் ஒரு விஷயத்தை பற்றி ஃபோனில் பேசுகிறோம். ஃபோன் பேசினோன்னா என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு கூட நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம்.
ம். ஆமாம், ஆரா கட் பண்ணிக்கலாம்.
இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இது வந்து நான் எல்லாத்தையும் இன்னைக்கு உண்டானது.
ஸோ ஆமா. அப்பயும் ஆமா, காலையில இன்னைக்கு உண்டானது, இன்னைக்கு இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்
இது மூலியமா எனக்கு மனசுல சில சங்கடங்கள் உருவாயிருக்கு. அப்ப வந்து நீங்க உடனே அத ஆரா கட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நிமிஷத்துல உங்களுக்கு பண்றது ஞாபகம் இல்ல, மறந்துட்டீங்கன்னாலும், தூங்குறதுக்கு முன்னாடி கூட நீங்க அத ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு ஈஸியா இருக்கும் தூங்குறதுக்கு.
சரி.
அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்கள அஃபெக்ட் பண்ணாத இருக்கும். நம்ம அத விட்டுருவோம் தெரியாததால தான் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே வச்சுட்டு போகும்போது.
அதனால தான் வந்து நெகட்டிவாக இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு சூழ்ந்திருக்க மாதிரி அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமா. சூழ்ந்திருக்கிற மாரி ஃபீல் பண்றாங்க. ஆமா.